Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் கோவை மாவட்ட டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர்கள் சங்கம் சார்பாக சங்கத் தலைவர் ஏ.சி.ஆறுமுகம் சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனில் அமைந்துள்ள தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவை அளித்தார். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசியதாவது: கடந்த ஆண்டு அரசு அறிவித்த அரசாணை எண் 62-ன் படி குறைந்தபட்ச சம்பளம், கூலியை உயர்த்தி தர வேண்டும் என்ற அடிப்படையில் நகராட்சி நிர்வாக இயக்குநர் அனுப்பிய சுற்றறிக்கையை ஏற்று குறைந்தபட்ச கூலியை அறிவித்து இருக்க வேண்டும். ஆனால் இதுவரையில் இதை கவனத்தில் கொள்ளாமல் கோவை மாநகராட்சி மெத்தன போக்கை கடைபிடிக்கிறது. இதனால் தற்போது உள்ள விலைவாசி உயர்வால் தூய்மை பணியாளர்கள் அன்றாட வாழ்க்கை நடத்துவதே கேள்விக்குறியாக உள்ளது. குறைந்தபட்ச கூலியை அறிவிப்பதில் காலதாமதம் பற்றி பலமுறை நினைவுபடுத்தியும் இதுவரையில் எந்த பதிலும் இல்லை. இதனால் 8000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று வேதனையுடன் தெரிவித்தார். மேலும் கோவை உக்கடம் சிஎம்சி காலனி அருந்ததிய சமூக மக்கள் வசிக்கும் பகுதியாகும். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் இங்கு அதிகமாக வசிக்கிறார்கள். உக்கடம் மேம்பாலம் கட்டும் பணிக்காக தற்காலிகமாக அந்த இடத்தை பொதுப்பணித்துறை கையகப்படுத்தியது. அரசு உறுதி அளித்தபடி தற்போது மேம்பால பணிகள் முடிந்து 18 மாதங்கள் ஆகியும் அந்த இடத்தில் மக்கள் குடியேற வீடுகள் கட்டி கொடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக இங்கு 520 குடும்பங்கள் வசிக்க வீடின்றி பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர். நகரின் மையப்பகுதியாக இருப்பதால் இப்பகுதியிலிருந்து தூய்மை பணியாளர்கள் விரைவாக பணிக்கு செல்ல முடியும். இதனை கருத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் வீடுகளை கட்டி தரும்படி தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார்.